அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் சில அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பதினோராவது இடத்துல ராசிநாதன் அமர்வதால் மிகப்பெரிய ராஜயோகம், பணவரவு அதிகரிச்சிருக்கு, லாபம் பல மடங்காக உயர்ஞ்சிருக்கு. நிறைய லாபங்கள் கிடைத்தாலும் அதற்கு சரிசமமான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுடைய போராட்டங்களை தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் நல்ல பெயர் ஏற்படலாம். வியாபாரத்தில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருந்து வந்த சச்சரவுகள் மறையலாம். பிள்ளைகளால் சந்தோஷம், திருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்க முயற்சி இல்லாமல் உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில உங்களுக்கு அரசு ஆதரவு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கலந்த பலன்களோடு உயர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் ஒன்பதுல இருப்பதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உண்டாகலாம். வியாபார விஷயத்துல கவனக்குறைவாக நடக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை ஆய்வு பண்ணி செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றை வளர்ச்சிக்காக நீங்க பாடுபட வேண்டும். பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறிய வேலைக்காக மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். பயணங்களின் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். பொருளாதாரம் உங்களுக்கு மேம்பட தைரியம் உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரக்கூடிய வகையில் தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பு கணக்குகளில் இருக்கக்கூடிய கையிருப்பு பணம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பங்கு சந்தைக்கு பாடுபட லாபம், பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. கல்வியில தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை.
சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். விரிவாக்கங்கள் செய்வதால உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளுடைய உதவியால உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேல்மட்ட அதிகாரிகளுடைய ஆதரவு, புதிய தொடர்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதால வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்திற்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். கட்டுப்படுத்துவதுடன் நன்மை ஏற்படுத்தக்கூடியதாகவும் திடீர் பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடு உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. மனிதர்களுடைய மற்றும் பண்பு மிக்கவர்களின் ஏற்படும் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக செல்லக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். தன வருமானம் அதிகரிப்பதால் அனைத்து காரியங்களும் அனுகூலமாக இருக்கு. கேளிக்கை விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை புரியக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விலகினால் பணியில் எதிர்பார்த்த உங்களுக்கு உயர்வுகள் இருக்கு. குழந்தைகளுடைய செயல்கள் சில நேரங்களில் உங்களுக்கு அவமதிப்பதாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழியில தனவரவு ஏற்படும். எந்த காரியத்தையுமே திறன்படம் செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடலாம். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்குகளை நீங்க அடைவீங்க. உங்களுடைய பணி கண்டு மற்றவர்களுடைய பாராட்டை கேட்டு மகிழ்வீங்க. சிலருக்கு மற்றவர்களை ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இனி நல்ல காலம் பிறந்திருக்கு. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. விற்பனை பிரதிநிதிகளின் வருமானம் தங்களுடைய பேச்சு திறமையினால அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய நிறுவனத்துல சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் உங்களுக்கு மிகப்பெரிய வீண் அலைச்சலை ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவதும் நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதால உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு தாமதப்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பகவத்கீதையை படித்து வர, கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மன நிம்மதி உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் கிரகநிலையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சிகள் வெற்றி பெறும். எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை நீங்கள் எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுத்துவது நல்லது. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நீங்கள் கவனத்துடன் வைப்பது நல்லது. பண வரத்து அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எந்த ஒரு வேலையுமே அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவதும் நல்லது. புதிய வேலை செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் கலைத்துறையில் எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவீங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். வாகன யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் ஒரு முடிவுக்கு போக தீர ஆலோசித்து செயல்படுத்துவது நல்லது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில், மார்க்கெட் துறையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான காலமாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு மருந்துகளை வேலை வேலைக்கு கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்ப பெரியவர்கள் குருமார்களிடம் ஆசீர்வாதம் பெற்றால் நன்மைகள் உங்களுக்கு நாடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சி நல்ல ஒரு பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வெற்றிலை தீபம் ஏற்றி இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திட்டமிட்டு வேலைகளை நீங்கள் தடங்களுடன் முடிவடையக்கூடியதாகும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது. மற்றவர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்தில் பயனுள்ள திட்டங்களை சேர வாய்ப்பு இருக்குது. இளைஞர்கள் தங்களுடைய நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பாங்க.
வார இறுதியில் குடும்பத்தில் உள்ள வயதான நபரின் உடல்நலம் குறித்து கவலைப்படுவீங்க. காதல் உறவு உங்களுக்கு வலுவடையக்கூடியதாக இருக்குது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.